நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன். என்
எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்கி. நீ என்னதான் சொல்ல வர? அது எப்படி நம்ம அந்த டெண்டர் எடுக்க போறோம்னு அவனுக்கு தெரிஞ்சது? ம் சரி மாணிக்கம், நீ பாத்துக்க, என்ன நடக்குதுன்னு நான் பாத்துக்கிடுதேன். அந்த சேதுவை உண்டு இல்லைன்னு ஆக்கனா இல்லையான்னு மட்டும் பாரு. அவனை பார்க்கும்போது எனக்கு அப்படியே கொன்னு புதைச்சிடலாம் போல இருக்கு.
ஆத்தி போன் பேசிட்டு இருக்காவளே. இந்த அத்தை வேற சும்மாவே இருக்க மாட்டாவ. காஃபியை கொண்டு போய் குடு குடுன்னு சொன்னாவ. ம், ம், ஏங்க
அம்மம்மா பொன்னாயிவ அப்பப்பப்பா பொல்லாதவ பொன்னாயிவ.
க- க- காஃபி.
ஆ- ஆத்தி இப்படி வந்து நிக்கா. அப்படியே இவளை பார்த்த உடனே கட்டி அணைக்கணும்னு தோணுது.
ஐயோ இப்படி பார்க்குறாவளே. ஏட்டியானு காஃபியை கொடுத்துட்டு ஓடிருன்னு சொல்லிட்டேன். காஃபி.
ஆ அங்க வை.
ஆ என்ன என்ன பண்ணுதியா? என்னாச்சுது? என்னை விடுங்க.
ம்ஹும். ம்ம்.
போதும்.
வேணும்.
என்ன?
எனக்கு நீ முழுசா வேணும் டி.
என்ன சொல்லுதியா? ஆத்தி பயப்புல பேச்சு சரியில்லையே, என்னை விடுங்க.
எனக்கு நீ வேணும்னு சொன்னேன்.
ஆ, அது அது வந்து ம்
கல்வாய கல்வாணி காதல் செய்யாமல் கண்ணும் என் நெஞ்சும் என் பேச்சை கேட்காதே. காதல் மெய் காதல் அது
உன் கூட வாழணும்னு ஆசையா இருக்குது டி.
எனக்கும் தான்.
யாருக்காகவும் உன்னை விட்டு கொடுத்துடவே மாட்டேன். நீ என் சொத்து, நீ என் உசுறு. நான் ரொம்ப கொடுத்து வச்சவன் தெரியுமா?
ம், ஏன்?
உன்ன மாதிரி என் குடும்பத்தை உன் குடும்பமா நினைக்க, எல்லார் மேலேயும் எம்புட்டு பாசமா இருக்க. நீ எனக்கு கிடைச்ச வரம் டி. என்னைக்கும் உன்னை விட்டுற மாட்டேன்.
இல்லை, நான் தான் கொடுத்து வச்சவ. உங்களை மாதிரி ஒரு அன்பான புருஷன் கிடைக்க நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும். என்ன மாதிரி பொண்ணுங்களாம் யார் கட்டிப்பாங்கன்னு அவ்வளோ கவலைப்படுவோம். என்ன மாதிரி இல்லாத வீட்டு பொண்ணை யார் கட்டிப்பான்னு அவ்வளோ வேதனைப்படுவாங்க பெத்தவங்க. உங்கள் பக்கத்தில் கூட என்னால் நிற்க முடியாது கேட்டியலா? ஆனால் என் குடும்ப கஷ்டம் தெரிஞ்சு என்னையும் நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்களே. உங்கள் குடும்பத்தில் வாழ்கிறதுக்கு நான் தாங்க கொடுத்து வச்சிருக்கணும். ரோட்டில் நடந்து போனா நம்மளை யாராவது தப்பாக பார்த்துவாங்களோ, ஏளனமாக பேசிடுவாங்களோ அப்படின்னு பயந்து பயந்து தாங்க போவேன். அப்படி பேசும்போது எனக்கு செத்துடலாம் போல இருக்கும்.
ஏ ஏ அப்படி சொல்லாத டி.
ஆனால் நீங்கள் நான் இருக்கேன்னு சொன்னீங்களே, அப்போதாங்க உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சது. இதுக்கப்புறம் உங்களை எப்பவுமே மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு நினச்சேன்.
இன்பம் வந்தாலும் சரி, துன்பம் வந்தாலும் சரி, என் வாழ்க்கை உங்க கூட தான். நீங்கள் தாங்க என் உசுறு. உங்களை விட்டு என்னால் ஒரு நிமிஷம் கூட இருந்துக்கிட முடியாது.
என்னால இந்த டி இப்படியெல்லாம் பேசாத கேட்டியா? நீ அழுதா என்னால தாங்கிக்கிட முடியாது டி.
என் குடும்ப கஷ்டம் தெரிஞ்சு என் அப்பா அம்மாவுக்கு இது வரைக்கும் உதவி பண்ணுவிய.
என்ன டி பேசுத?
அவங்களுக்கு என்ன மாத்திரை வாங்கணும், என்ன பண்ணணும்னு எதுவுமே தெரியாது கேட்டியலா? ஆனால் இப்போல்லாம் நல்லா இருக்காவ. அதுக்கு காரணமே நீங்கள் தானே. அன்னைக்கு மட்டும் அன்னைக்கு மட்டும் நீங்கள் இல்லைன்னா நாங்கள் நாங்கள் உசுரோட இருந்திருக்கவே மாட்டோம்.
அப்படி பேசாத டி. செல்லல, உனக்கு நான் இருக்கேன் டி. நான் எதுக்கு இருக்கேன்? உன் புருஷன். உனக்கு என்ன தேவையோ அதை நான் தானே செய்யணும். இனிமே உன் கண்ணுல கண்ணீரே வரக்கூடாது கேட்டியா?
ஆகாயம் நிறமாறி உலா துடிக்கும், ஆனால் என் மனமாறி கூடாதே.
நீங்கள் எப்பவும் இதே மாதிரி இருப்பியல்ல?
என்னடி கேட்க? நீ என் உசுறு டி.
எப்பவும் என்னை விட்டு போயிட மாட்டியலே.
என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி எல்லாம் பேசுத?
நீங்க சொல்லுங்க.
நீ என் உசுறு டி. இந்த செல்வா வாழ்றது உனக்காகத்தான் சரியா? உன்னை யாரும் என்கிட்ட இருந்து பிரிச்சிட முடியாது. உன்னை விட்டு நான் எங்கவும் போகவும் மாட்டேன், யாருக்காகவும் விட்டு கொடுக்கவும் மாட்டேன்.
இது போதுங்க.
உம்.
ஏட்டி எனக்கு கோவம் வந்துடும் சொல்லிட்டேன். இங்க வாட்டி.
வர முடியாது.
ஏட்டி என்னை கோவத்தை கிளப்பிடாத. ரெண்டு நாள் ஆயிட்டு. இன்னைக்கு தாம்பி உன்னை பார்க்கேன். நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், இங்கே வாயேன்.
அதான் வரமாட்டேன்னு சொல்லுதேம்ல.
ஏட்டி டியூட்டிக்கு வேற நேரம் ஆயிட்டு.
போங்க.
டீ உன்னை அடிங்கொய்யாலே தள்ளியா போற? ஏட்டி என்னை டென்ஷன் ஆக்காத சொல்லிட்டேன்.
நான் என்ன பண்ணேன்? ஒழுங்கா என்னை விடுங்க சொல்லிட்டேன்.
ஏட்டி தள்ளாத, கீழே விழ போறேன் டி.
அப்போ என்னை விடுங்க.
ஏய் ஏய்
ஆ ஆ
நான் தான் சொன்னேன்ல டி. ம்
ஆ போங்க.
நான் கேட்டது எனக்கு கிடைச்சிட்டு. ஆனா ஒன்று இப்போ நான் கொடுத்துருக்கேன். எங்க மாமா கொண்டு கொடு பார்ப்போம்.
கொன்னுருவேன் சொல்லிட்டேன். அதான் நேரம் ஆயிட்டுன்னு சொன்னியல்ல.
போகணுமா?
அது வந்து
இல்லை போகணுமான்னு கேட்டேன்.
ஆ ஆமாம்.
ம்
அங்கே தொட்டு இங்கே தொட்டு அங்கே தொட என் மனதாசோ.
போதும் விடுங்க.
முடியாது.
ஓ ரொம்ப சந்தோஷமா இருக்கியா போல. பார்த்துக்கிறேன்டி, உங்களை பார்த்துக்கிறேன். எப்படி சந்தோஷமா இருக்கியேன்னு பார்க்கேன். சிரி, நல்லா சிரிட்டி. நீ சிரிக்கிற கடைசி நாள் இதுவாக தான் இருக்கணும். இந்த ராணியோட ஆட்டம் இனிமே தான் ஆரம்பமாக போகுது. சிவா கிட்ட இருந்தும் இந்த குடும்பத்துக்கிட்ட இருந்தும் உன்னை தாண்டி மொதல் வெளியே அனுப்பணும். உன்னை துரத்திட்டோம்னா இது எல்லார் மனசுலையும் நான் இடம் பிடிச்சிருவேன்.
என்னங்க என்னங்க?
என்ன டீ ஆச்சுது?
ச்சே,
ஏன் டீ இப்படி கொணட்டுறவ?
என்னை விடுங்க, நான் போகணும்.
ஆ சரி சரி சரி.
இருட்டி உனக்கு வச்சிருக்கேன். பிறவு என்ன, மாமாவை சமாதானப்படுத்திட்டீங்களா? எங்க டீ இந்த நாலு பயப்பிள்ளைகளும் செய்கிற சேட்டையில ஓடியே போயிட்டாவ பார்த்துக்க. ஐயோ எத்தனுக்கெல்லாம் எத்தேன் இந்த சிவா பயப்பிள்ளை ராதாவை தாங்கு தாங்குன்னு தாங்குவானுங்க பார்த்துக்க. ரொம்ப நல்லா இருக்கும்ல அத்தை? ஆமாட்டி, பார்க்கறதுக்கே அழகா இருக்கும். ஆனால் சண்டை போட்டானுங்கன்னு வச்சுக்க தாங்க முடியாது டீ. ஆனால் ராம் பயப்புள்ளதான் கொஞ்சம் வீம்பு பிடிச்சவன். அதான் பார்த்தாலே தெரியுதே கருவா பையன். பழகுறவங்களுக்காக உசுரையும் கொடுப்பான். அதுதான் எனக்கே தெரியுமே. நல்ல பாசக்காரன். அதானே அவனை அட்டையணும்னு நினைக்கேன். நீ மட்டும் ஒரு சிங்க குட்டியை பெற்று கொடுத்துட்டேன்னு வச்சுக்கயேன், மீதி இருக்கிற வாழ்க்கையை என் பேர பிள்ளைகளோட கழிச்சிட்டு போயிடலாண்டி. மாமியாருன்னு பார்க்க மாட்டேன், கோவத்தை கலப்பக்கூடாது சொல்லிட்டேன். என்ன டீ? என்னம்மா? அது அது வந்து தண்ணி தண்ணி குடிக்கலான்னு வந்தேன். ஓ அங்கே இருக்கு பாரு. எதுக்கு லூசு மாதிரி சிரிக்கா? வேற ஒன்றும் இல்லை, பைத்தியம் கொஞ்சம் முத்தி இருக்கும். நீங்கள் ரொம்ப அழகாக பேசுதிய. அத்தை சொன்ன மாதிரி இந்த வீடு முழுக்க குழந்தைகளா நிறைஞ்சிருக்கணும். அதுதான் என் ஆசையும் கூட. உங்களுக்கும் ராமுக்கும் வேகமாக கல்யாணம் முடியணும். ஏட்டி என்ன டீ ஆச்சுது? இவாளா இப்படி பேசுறது? நீ என்ன சொல்லுத? ஆமாக்கா, உங்களுக்கும் அவியலுக்கும் பிறக்க போகிற குழந்தைய என் மடியில தூக்கி போட்டு கொஞ்சணும், அதுதான் என்னோட ஆசை. நான் ஒத்துக்கிடுவேன். நான் பண்ணதெல்லாம் தப்புதேன், அதான் மன்னிப்பு கேட்டேனே. என்ன நம்புறதும் நம்பாததும் இதுக்கு மேலே உங்கள் விருப்பம். நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்கேன். இல்லை அது வந்து ப்ளீஸ்க்கா என்னை நம்புங்க. நான் மாறிட்டேன், நான் திருந்திட்டேன்க்கா. இந்த குடும்பத்தில் வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கே வாழணும்னு ஆசையாக இருக்குது. அந்த இரவு மட்டும் வராமல் இருந்திருந்தா இன்னைக்கு இன்னைக்கு நான் இங்கே வந்து நின்றுக்கிட மாட்டேன். அதை நான் மறந்துட்டேன். இப்போ உங்களுக்கும் ராம் மாமாவுக்கும் கல்யாணம் நடந்தால் போதும். நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தா அதுவே எனக்கு போதும்க்கா. அன்னைக்கு நடந்ததெல்லாம் நான் ஒரு கெட்ட கனவாக நினச்சி மறந்துட்டேன் கேட்டீங்களா? நீங்களும் அதை மறந்துருங்களேன். அத்தை என்னால் நம்ப முடியலை இவாளா இப்படி பேசுறது. அதான்ட்டு எனக்கும் புரிய மாட்டேங்கே. அப்படியே உனக்கு தூக்கி கொடுத்துட்டு போயிடுவாங்க பாரு. அவன் எனக்கு மட்டும்தான் டீ. அவன் மேலே ஆசைப்பட்டு ஒன்றும் அவன் வேணும்னு நினைக்கல. இந்த வீட்டில் கோடிக்கணக்கான சொத்து இருக்குதுன்னு எனக்கும் தெரியும். அது எனக்கு வேணும். அதுக்கு நான் இங்கே இருக்கணும். அதுவும் ராம் பொண்டாட்டியா. இந்த வீட்டை விட்டு உன்னை துரத்தலை என் பேர் ராணியே இல்லட்டி. ராணி ராணி. ஆ சொல்லுங்க அத்தை. ஆ அது ஒன்றும் இல்லைம்மா. நீங்கள் என்ன கேட்க போறீங்கன்னு எனக்கு புரியுது. கவலை வேணாம், நான் உண்மையை தான் சொன்னேன்.